மாற்றி முறியடித்து இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் இங்கே வந்து தலைவர் பொறுப்பில் இருக்கிறார் என்றால் அதுவே ஒரு பெரும் பேறு. இந்த நிறுவனத்துக்கு அது ஒரு விடிவு காலம் என்று கூட நான் சொல்லுவேன். அதை நான் அவருடைய உரையை பல நேரங்களில் நான் கேட்டிருக்கிறேன். எல்லா இடங்களிலும் அவருடைய பேச்சில் ஒரு சிறப்பு பொருந்தி இருந்திருக்கிறது. இவ்வளவு தமிழ் இவர் எப்படி படித்தார் என்றெல்லாம் நான் வியந்திருக்கிறேன். பல நேரங்களில் சங்க இலக்கியங்களை பற்றியும் மற்ற நூல்களை பற்றியும் அவர் பேசிய பேச்சு என்னுடைய சிந்தையை கவர்ந்திருக்கிறது. இவையெல்லாம் நூலாக வெளிவர வேண்டும் என்று அவரை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று இருந்தேன். அந்த நேரத்தில் அவரோடு தொடர்பு கொள்கிற வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. இப்பொழுது இங்கே இன்றுதான் நாங்கள் நேரடியாக சந்திக்கிறோம். ஆனால் இதற்கு முன்னே பல நேரங்களில் அவருடைய பணிகளை, அவருடைய பேச்சை மிக மகிழ்ந்து நான் பாராட்டியிருக்கிறேன். இனி மற்ற செய்திகளுக்கு வருவோம். இப்படி ஒரு ஏற்பாட்டை அவர் செய்திருப்பது முதலில் நாம் எல்லோரும் பெருமைப்பட வேண்டிய ஒன்று. இங்கே கூடியிருக்கின்ற அறிஞர்கள் எல்லோரும் மிக பல ஆண்டுகளாக தமிழுக்காக உழைத்தவர்கள், தமிழுக்காக பாடுபட்டவர்கள், தமிழுக்காக பல நூல்களை எழுதியவர்கள். இவர்கள் எல்லோரையும் இங்கே நான் பார்க்கும் பொழுது எனக்கு அது பெருமகிழ்ச்சியாக இருக்கு. நூலளவில் மட்டும் அறிமுகமானவர்கள் இங்கே இருக்கிறார்கள், நேருக்கு நேர் அறிமுகமானவர்கள் இங்கே இருக்கிறார்கள், என்னுடைய மாணவர்கள் இங்கே இருக்கிறார்கள், என்னுடைய ஆசிரியர்களும் இருக்கலாம். எனக்கு இப்பொழுது எனக்கு இப்பொழுது எழுபத்து நாலு வயது. இந்த வயதை தாண்டிய பெருமக்கள் இருந்தால் அதுதான் எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் இதில் பெருமைப்பட வேண்டிய ஒன்று, இப்படிப்பட்ட ஏற்பாட்டை நம்முடைய அன்புக்குரிய தலைவர் அவர்கள் செய்திருப்பது நமக்கு பெருமகிழ்ச்சி. இவர் ஒரிசா மாநிலத்தில் முன்பே பேரும் புகழும் வர வேண்டிய பல பணிகளை செய்திருக்கிறார்கள். அந்த முதல்வர் இவரை கருதி பார்த்து இவருக்கு முதன்மையான சிறப்புகளை எல்லாம் வழங்கியிருக்கிறார்கள் என்பது நமக்கு பெருமகிழ்ச்சி. இப்படிப்பட்ட வாய்ப்பு இந்த நிறுவனத்திற்கு கிடைத்ததில் நமக்கு தனி மகிழ்ச்சி. இந்த உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் என்று பெயரளவில் மட்டும் பெரிதாக வைத்துக்கொண்டு அதற்கு உரிய சிறப்புக்குரிய பெரிய மனிதர்கள் இங்கே இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது அதில் முதலாவதாக இவர் வந்து நிற்கிறார். அது நமக்கு அவரை பாராட்ட வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. உள்ளபடியே இந்த நிறுவனத்துக்கு தமிழ் புலமையுடைய ஒருவர், பிற செல்வாக்குகளுக்கு ஆட்படாத ஒருவர், நல்ல நிர்வாகத் திறமை உள்ள ஒருவர் அமைந்திருப்பது நமக்கு பெருமைக்கு உரிய ஒன்று என்று நான் செய்திக்கு வருகிறேன். நான் இங்கே இந்த நிறுவனத்திற்கு வந்திருக்கிறேன். லண்டனில் நான் பணியாற்றிவிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தவுடனே நான் பணியாற்ற வேண்டும் என்று விரும்பிய இடம் இந்த இடம். ஆனால் அது அந்த நேரத்தில் சிறப்பாக நடைபெறவில்லை. அதற்கு காரணம் அப்பொழுது இருந்த அரசியல் சூழல், அப்பொழுது இருந்த தலைமைகள், இவையெல்லாம் இருந்தாலும் நான் இங்கே வந்து பணியில் சேர்ந்தேன். சேர்ந்து மறுநாளே நான் நியூயார்க் புறப்பட்டு விட்டேன். யுனெஸ்கோ நிறுவனம் என்னை யுனெஸ்கோ நியூயார்க் சென்று அங்குள்ள ஆராய்ச்சிகளை பார்வையிடச் சொல்லி அனுப்பியது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் லாங்குவேஜ் லெபார்டரி கூட இங்கே உருவானது. இங்கே உள்ள லாங்குவேஜ் லெபார்டரி இந்த நிறுவனத்தில் இருக்கிறது. அந்த லாங்குவேஜ் லெபார்டரி முதலில் இயக்கி அதை பயன்படுத்தியது நான் தான். அந்த வாய்ப்பு அமைந்தது. அதற்கு பிறகு தொடர்ந்து பல பணிகள், ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் வந்தன. நிரந்தரமாக ஒருவர் அமைய முடியாமல் போனது. இங்கே சிறப்பு இயக்குநராக முதன் முதலில் அமைந்தவர் மு. வரதராசனார். அவர் மறைந்த பிறகு அந்த இடத்தில் இயக்குநராக வந்து அமர்ந்தவர் பேராசிரியர் அகத்தியலிங்கனார். அதற்கு பிறகு நிலையான இயக்குனர் வேண்டும் என்று விரும்பியும் அது அமையவில்லை. அப்பொழுது இந்த பணிகளை எல்லாம் கவனிக்க ஸ்பெஷல் ஆஃபீஸர் என்று ஒருவரை போட்டிருந்தார்கள். அப்படி முதன் முதலில் ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸராக இருந்தவர் கா. மீனாட்சி சுந்தரனார், ஒரு பேர் பெற்ற சிறந்த பேராசிரியர், பல பல பெரிய நிறுவனங்களில் எல்லாம் பொறுப்பு வகித்தவர். இறுதியில் அவர் கல்லூரி கல்வி இயக்குநராக இருந்து ஓய்வு பெற்றார். ரொம்ப திறமையானவர். அவர்தான் இந்த நிறுவனத்துக்கு வேண்டிய அடிக்கல்லை நாட்டி பத்து லட்சம் ரூபாய் காசோலையை முதலில் வாங்கி வைத்தவர். அதற்கு முன்னே இந்த நிதி கூட கிடையாது. ஆனால் இதற்காக பாடுபட்டவர்கள் நிரம்ப உண்டு. சுப்பையா பிள்ளை என்ற ஒரு பெரியவர், அவர்தான் பல நாடுகளுக்கு சென்று சுற்றுப்பயணம் செய்து இந்த நிறுவனம் எப்படி அமைய வேண்டும் என்பதையெல்லாம் பார்த்துவிட்டு அதற்கு வேண்டிய அடித்தளங்களை அமைத்தவர். அவரோடு கூட நம்ம பேராசிரியர் வி ஐ சுப்பிரமணியனார், கமில் செலபிள், அப்புறம் தனிநாயக அடிகள், அப்புறம் ஃபிரியோசா என்ற ஒரு அறிஞர், இப்படி எல்லோரும் சேர்ந்து தான் இதை உருவாக்கினார்கள். பெரிய திட்டத்தோடு, பெரிய திட்டம். அது இன்றும் கூட நினைத்து பார்த்தால் வியப்பாக இருக்கும். அந்த உயரத்தை நாம் எட்ட வேண்டும் குறைந்தபட்சம். தொடக்கத்தில் அப்படி அமைத்தார்கள். அப்படி அமைத்த பொழுது அஞ்சு பேர் தான் இங்கே பணியில் சேர்ந்தோம். அந்த ஐந்து பேருக்கு சென்னை நகரில் எங்கே போனாலும் தனி மரியாதை இருக்கும். அதற்கு காரணம் இந்த நிறுவனத்தின் மேல் அந்த அவர்கள் வைத்திருந்த அரியாதை மரியாதை. அப்படி இந்த நிறுவனம் உருவானது, வளர்ந்தது, சிறப்பு பெற்றது. ஆனால் கொஞ்சம் நூல்கள் வெளிவந்த பிறகு அதை பற்றி குறை பேசவும் தொடங்கிவிட்டார்கள். இது எதிர்பாராத ஒன்று அல்ல, இருக்கும் எங்கோ. ஆனால் அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற வகையில் இது உயரவில்லை என்றாலும் தொடர்ந்து இங்கே பணிகள் நடந்திருக்கின்றன. அதை மட்டும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுவேன். இவர்கள் யாரும் சும்மா இருக்கவில்லை, தொடர்ந்து பணி செய்திருக்கிறார்கள். அந்த பணிகளில் குறை இருக்கலாம், அது வேறு. ஆனால் இதுவரை வராத நூல்கள் வந்தன, வெளிப்படாத நூல்கள் வெளிப்பட்டன. பல துறைகளை புதிதாக உருவாக்கி இவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த நிறுவனத்துக்குள்ள சிறப்பு. அதில் சில குறைகளை பேசலாம். அதற்கு காரணம் அங்கே அமர்ந்த தலைமை, இவர்களுக்கு அரசு கொடுத்த ஆதரவு, இவையெல்லாம் காரணம். நான் வெளிப்படையாக பேசுகிறேன். நான் இந்த நிறுவனத்துக்கு வந்தது எழுபத்தி ரெண்டில். எழுபதிலிருந்து எழுபத்தி ரெண்டு வரை லண்டன் பல்கலைக்கழகத்தில் இருந்தேன். இங்கே எழுபத்தி ரெண்டில் இங்கே வந்தேன். எழுபத்தி ரெண்டிலிருந்து எழுபத்தி ஆறு வரையில் இங்கே இருந்தேன். அந்த இடைப்பட்ட காலத்தில் வடமாநில பல்கலைக்கழக பல்கலைக்கழகங்களில் திராவிட மொழிகளுக்கு என்ன இடம் தந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார பார்வையிடச் சொல்லி, அதை பற்றி ஒரு அறிக்கை தரச் சொல்லி பேராசிரியர் வி ஐ சுப்பிரமணியனார் என்னை கேட்டுக்கொண்டார். அதன்படி வடமாநில பல்கலைக்கழகங்கள் எல்லாவற்றையும் பார்த்து அங்கே தமிழ் ஆராய்ச்சி, திராவிட மொழி ஆராய்ச்சி எப்படி நடக்கிறது என்பதை பற்றியெல்லாம் விரிவாக ஒரு அறிக்கை கொடுத்தேன். அந்த அறிக்கை ஹிந்து நாளேட்டில் அப்போது வெளியிடப்பட்டது. அதன் பிறகு சில முன்னேற்றங்கள், வாய்ப்புகள் வந்தன. அந்த நேரத்தில் தான் இங்கே டாக்டர் சாவே சுப்பிரமணியனார் பதவியில் அமர்ந்தார். ஒவ்வொன்றுக்கும் பல கதைகள் உண்டு, வரலாறு உண்டு. அதெல்லாம் நான் இப்போ பேசலை, செய்திகள் மட்டும்தான் சொல்கிறேன். வி சுப்பிரமணியனாருக்கு பிறகு இந்த நிறுவனத்தில் அக்கறை காட்டியவர் என்று சாவே சுப்பிரமணியனாரை சொல்ல வேண்டும். சாவே சுப்பிரமணியனாரும் நிரம்ப வேலை செய்திருக்கிறார். அவர்கிட்ட குற்றங்குறைகள் பேசுவது வேறு, நான் அதை பேச வரவில்லை. எல்லோரிடமும் குற்றங்குறைகள் இருக்கும், அதை பேசுவது நம்முடைய வேலை அல்ல. மேலும் வளருவதற்குரிய வழி என்ன, குறைகளை நீக்க வழி என்ன என்பதுதான். அந்த முறையில் பார்த்தால் சாவே சுப்பிரமணியனார் ஏராளமான நூல்களை இங்கே வெளியிட்டார்.
அடுத்தது பிஹெச்டி பதிவு பண்ண ஒரு வாய்ப்பை அவர்தான் உருவாக்கினார். அதற்கு முன்பு இங்கே பிஹெச்டி பண்ண முடியாது. தனி மனிதர்கள் செய்கிற ஆராய்ச்சியோடு சரி. அப்படி வந்த நூல்கள் சில. அவர் வந்த பிறகு பிஹெச்டி பண்ண வாய்ப்பை உண்டாக்கினார். அதில் அங்கே பிஹெச்டி பெற்றவர்கள் பல பேர் இங்கேயும் இருப்பார்கள். அவர் பல பேரை டாக்டர் பட்டத்துக்கு உரிய உரியவராக ஆக்கினார் சவை சுப்பிரமணியனார். அவருக்கு பிறகு இங்கே பல திருப்பங்கள், பல வாய்ப்புகள் இவையெல்லாம் வந்து ஆராய்ச்சியில் இலக்கணத்துக்கு உரிய இடம் என்று பார்த்தால் அதில் சில பேர் தான் இங்கே இலக்கணத்துக்கு உரிய இடம், மொழியியலுக்கு உள்ள இடம், மொழிபெயர்ப்புக்கு உள்ள இடம், இவற்றிலெல்லாம் எனக்கு பெரும் பங்கு இருந்தது. இலக்கணத்தை பொறுத்தவரை பல கருத்தரங்குகளை நடத்தினோம், பல நூல்களை கொண்டு வந்தோம். எழுபத்தி ரெண்டிலிருந்து இலக்கண உலகில் புதிய பார்வை என்ற தலைப்பில் நான் தொடர்ந்து எழுதினேன். நான்கு தொகுதிகள் வெளிவந்திருக்கின்றன. அந்த நான்கு தொகுதிகளும் இதுவரை செய்யாத ஆய்வுகள் செய்யப்பட்டன, தீர்க்கப்படாத சிக்கல்கள் தீர்க்கப்பட்டன. அந்த நான்கு தொகுதிகளும் பாடநூல்களாக வைக்கப்பட்டன எம்ஏ மாணவர்களுக்கு. அந்த நான்கு நூல்களும் இங்கே ஒரு புதிய திருப்பத்தையே உண்டாக்கியது என்று சொல்ல வேண்டும். நான் என்னுடைய தலைமையான ஆய்வு இலக்கண மொழியில் என்று இருந்தாலும் அப்பொழுது இருந்த சமுதாய தேவைக்கேற்றபடி எல்லா இடங்களிலும் நான் பங்கு பெற்றிருக்கிறேன். நான் பேசியிருக்கிறேன், எழுதியிருக்கிறேன். அவையெல்லாம் இங்கே நூலாக வெளிவந்திருக்கிறது. அதில் குறிப்பிடத்தக்க ஒரு நூல் தொல்காப்பிய நெறியில் மொழியியல் ஆய்வுகள் என்ற ஒரு நூல். இது ஆங்கிலத்தில் இரநூத்தம்பது பக்கம், தமிழில் இரநூத்தம்பது பக்கம், அப்படி அமைந்த நூல். இது மிக முக்கியமான நூல் என்று நான் சொல்லுவேன். இது அண்மையில் தான் வெளிவந்தது, இன்னும் பலருக்கு போய் சேர்ந்திருக்காது. இந்த நூல் வெளிவந்தது. அதோடு குறிப்பிடத்தகுந்த இன்னொன்று, இந்த எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு மொழியியல் பெரும்பங்காற்றி இருக்கிறது. பல பல நல்ல கருத்தரங்குகளை நடத்தி இருக்கிறது. ஏராளமான நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு எழுச்சி, ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டது. அதில் குறைவு ஏற்றத்தாழ்வு இருக்கலாம் வேறு, ஆனால் தூங்கி கிடந்தவர்கள் விழித்து கொண்டார்கள். நல்ல நூல்கள் வெளிவந்தன. அப்படி வெளிவந்ததில் ஒரு முக்கியமான நூல் தமிழ் ஸ்டடீஸ் என்று ஒரு நூல். இது ஒரு அறுநூறு பக்கம் உள்ள நூல். இது முழுதும் ஆங்கிலத்தில். இந்த நூலையும் நான் தான் எழுதினேன். இதுவரை நடந்த ஆய்வுகளை எல்லாம் தொகுத்து அதிலுள்ள நிறைகுறைகளை பற்றி பேசி இந்த நூலை உருவாக்கினேன். அதுவும் இந்த நூல் உலகத்தமிழ் மாநாடு நடந்த பொழுது வெளிவந்தது. இந்த நூல் நான் இதை வெளியிட்ட பொழுது இது எப்படி இருக்கிறதோ என்ன ஆகிறதோ என்று பயந்து கொண்டிருந்தேன். ஆனால் ஆறு மாதத்தில் இந்த நூல் முழுதும் விற்று போய்விட்டது.
காரணம், உலகத்தமிழ் மாநாடு நடந்த நேரம் ஹைதராபாத்தில் உள்ள ஒரு நிறுவனம் ஏராளமான காப்பிகளை அவர்களே வாங்கி கொண்டார்கள். இப்படி ஆய்வு தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இலக்கண ஆய்வு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ மதுரையில் இங்கே வந்திருக்கிறார் சீனிவாசன். சீனிவாசன் என்பவர் அங்கே இலக்கணத்தில் நல்ல வேலைகளை செய்தவர். மதுரையில் ஒரு திருப்பத்தை உண்டாக்கியவர் முத்து சண்முகம் பிள்ளை. ரொம்ப வெளிப்படையாக பேசுவார், கரவு சரவு இல்லாமல் நடந்து கொள்வார். அந்த மனிதர் அங்கே ஒரு எழுச்சியை உண்டாக்கி துறைகளை விரிவுபடுத்தி பலரை முனைவர் பட்டத்திற்கு உள்ளானவராக ஆக்கினார். அங்கே யூஜிசி மூலம் பல உதவிகளை பெற்று துறையை விரிவு செய்தார். அவர் இருந்த காலத்தில் அதற்கு பின்பு தமிழுக்காக எட்டு துறைகள் வந்தன. எங்க மதுரையில் எட்டு துறைகள், எட்டு துறைகளுக்கும் பேராசிரியர், மற்ற பதவிகள் எல்லாம் ஆராய்ச்சியும் நடந்தது. அதிலேயே இங்கே வந்திருப்பார்கள் பல பேர். அதில் ஒரு வளர்ச்சியை உண்டாக்கி காட்டியவர் முத்துச்சண்முகனார். முத்துச்சண்முகனார் கரவில்லாமல் நடந்து கொள்பவர். அவருக்கு பிறகு அந்த எட்டு துறையிலும் பேராசிரியர்கள் வந்தார்கள். துறைகள் விரிவு பெற்றன. இன்னொன்று இன்னொரு முக்கியமான செய்தி, மதுரை பல்கலைக்கழகத்தில் இதற்கு முன்பு பணி செய்து ஓய்வு பெற்றவர்களை எல்லாம் அழைத்து, நீங்கள் மிக முக்கியம் என்று கருதுகிற செய்திகளை ஆய்வு செய்து நூலாக கொடுங்கள் என்று வேண்டினார். அவையெல்லாம் நூலாக வெளிவந்தது. அப்படி அங்கே பணி செய்தவர்கள் அருணாசலம் பிள்ளை என்று ஒருவர், துரைசாமி பிள்ளை என்று ஒருவர், ஔவை சு துரைசாமி, இன்னும் பல பேர் ஓய்வு பெற்றவர்கள். அவர்களை அழைத்து அப்படி வேலை செய்ய சொன்னார். அது ஒரு புது முயற்சி. அதனுடைய தொடர்ச்சியாக தமிழ் பல்கலைக்கழகத்தில் கொஞ்சம் சில பேரை அழைத்து வேலை செய்ய சொன்னார்கள். எப்படி இருப்பினும் வேலை நடந்தது, ஆய்வு நடந்தது. சில பேர் தன்னை பெருமைப்படுத்தி பேசிக்கொள்ளலாம், சில பேர் குறை பேசலாம், அதெல்லாம் வேற. ஆனால் தொடர்ந்து வேலை நடந்தது, அது முக்கியம். அந்த ஒரு எழுச்சியை உண்டாக்கிய பெரிய மனிதர்களை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். இந்த தமிழ் உலகத்தில், இலக்கண உலகத்தோடு மட்டும் இல்லை, தமிழ் உலகத்தில் தொடங்கியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். அவர் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. அவரை நான் அவ்வளவு பெரிதாக பேசுவதற்கு காரணம், அமெரிக்காவுக்கு நான் இரண்டு மூன்று முறை போயிருந்தேன். அப்பொழுதெல்லாம் அவருடைய பேர் அங்கே விளங்கியதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைந்தேன். தேப்போமி தான் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் தமிழை அறிமுகப்படுத்தினார். அதுக்கு பிறகுதான் தமிழெல்லாம். அவ்வளவு பெரிய மனிதர் அவர். என்னுடைய பேராசிரியர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். அவர் மறைந்த பிறகு அந்த இடத்தை நிரப்புவதற்கு யாரையும் சொல்ல முடியவில்லை.
அந்த இடத்தை நிரப்புவது தேப்போமி தேப்போமியை இடுகாட்டில் கொண்டு போய் வைத்து தீ வைத்த பொழுது என் அருகில் இருந்து கொண்டு ஒரு பேராசிரியர் அழுதார். எவ்வளவு அறிவு இருக்கிறதோ, எவ்வளவு களஞ்சியமோ, எவ்வளவு செய்தி வைத்திருந்த எல்லாவற்றுக்கும் நெருப்பு வைக்கிறோமே என்று சொல்லிக்கொண்டே அழுதார். தேப்போமி போன பிறகு அப்புறம் அந்த இடத்துக்கு நிறைவு செய்ய அகத்தியலிங்கனார் தான் வந்தார். அகத்தியலிங்கனார் அமெரிக்காவில் பணி செய்தவர், அங்கே பட்டம் பெற்றவர். இங்கே வந்த பிறகு பல புது முயற்சிகளை அவர் தான் செய்தார். கருத்தரங்குகளை எப்படி நடத்த வேண்டும் என்பதை முதலில் அறிமுகப்படுத்தி பல கருத்தரங்குகளை நடத்தியவர் அகத்தியலிங்கனார். மாணவர்களுக்கெல்லாம் சொல்லி, நான் அந்த கருத்தரங்களை கேள்வி எப்படி கேட்கணும், பதில் எப்படி சொல்லணும், எப்படி ஆராய்ச்சி உரை எழுதணும் என்பதையெல்லாம் சொல்லிக் கொடுத்து ஒரு புது மெருகு ஏற்றினார். தமிழ் ஆராய்ச்சிக்கு ஒரு புது மெருகு. அதற்கு முன்பு பல பேராசிரியர்கள் இருந்து எவ்வளவோ பேர் இருந்தாங்க. ராப்பு சேது பிள்ளை இருந்தார், காசு பிள்ளை இருந்தார், இன்னும் வையாபுரி பிள்ளை இருந்தார், இப்படியெல்லாம் பல பேர். அவர்களுக்குள்ள மோதல் முனகல் எல்லாம் இருக்கும். ஆனாலும் ஆராய்ச்சி நடந்தது. அதான் நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் அவர்களுக்குள் இருந்த முரண்பாடுகளை நாகரிகமாக வெளிப்படுத்தினார்கள். அது ரொம்ப, அதெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எங்கும் யாரையும் அசிங்கப்படுத்தலை, கேவலப்படுத்தலை. பண்பாட்டு பிறப்பிடமாக தமிழ் துறைகள் இருந்தன. அது ரொம்ப முக்கியம். பண்பாட்டு பிறப்பிடம் எல்லா இடத்திலும். இப்படி இன்னும் சொல்லப்போனால் முதன் முதல் தமிழ் எம்ஏ வந்தது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில். அப்புறம்தான் சென்னை பல்கலைக்கழகம், அப்புறம்தான் மற்ற இடம் எல்லாம். அப்புறம் மதுரை வந்தது, அப்புறம் மற்ற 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 பல்கலைக்கழகங்கள் வந்தன. மற்ற பல்கலைக்கழகங்கள் உருவானதில் எல்லாம் எனக்கும் ஒரு பங்கு இருக்கும். நான் கலந்து பேசியிருப்பேன், நான் சில திட்டங்களை தந்திருப்பேன், என் பெயரை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. ஆனால் பணிகளை செய்தேன். அதனால் எனக்கு மற்ற பல்கலைக்கழகங்களை பற்றி முழுதாக தெரியும். அதில் இங்கே நாம் ரொம்ப சிறப்பாக சொல்ல வேண்டிய செய்தி, தமிழுக்கு இலக்கணம், இலக்கியம், வரலாறு, மிஞ்சினா தத்துவம், இது நாலுக்கு அப்புறம் வெளியே வந்தது இல்லையா? ஆனால் நான் சொன்ன இந்த செய்திகளெல்லாம் சண்முகம் சண்முகம் பிள்ளை, தேப்போமி, அகத்தியலிங்கனார், சேவை சண்முகம், குமாரசாமி ராஜா, வேணுகோபால், மதுரையில் வேணுகோபால், இப்படிப்பட்ட எல்லோரும் வேலை செய்ய தொடங்கிய பிறகு தமிழ் உயர்ந்தது. அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. யாருக்கும் நான் இதை சொல்லுவேன், தமிழ் அதற்கு முன்பு ஏதோ கோழிக்கூண்டுக்குள் இருந்தது போல் இருந்தது. சில பேர் கையில் தான் இருந்தது, புத்தகங்கள் கூட அப்படித்தான். ஆனால் இவர்களெல்லாம் வந்த பிறகு ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டது.
அப்புறம் இந்த உலகத்தமிழ் மாநாடெல்லாம் இதுக்கு உதவியே தவிர இது இதுக்கு அடிப்படை இல்லை. இவர்களால் அந்த மாநாடுகள் நடத்தப்பட்டன. தமிழுக்கு ஒரு பெருமையும் சிறப்பும் ஏற்பட்டது. அதெல்லாம் ஒரு திருப்பம் வரலாறு, தமிழ் வரலாற்றில் இவையெல்லாம் நல்ல திருப்பங்கள். அதுக்கு பிறகு இப்போ ஐயா போட்டிருக்கிற திட்டம், இதை ஒரு பெரிய மையமாக்கணும்னு நினைக்கிற திட்டம், இதெல்லாம் இனி நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அதுக்கு காரணம் அவருக்குள்ள பின்னணி. அவருக்குள்ள பின்னணி அப்படி அமைந்தது. தமிழை மட்டும் வைத்துக்கொண்டு தமிழை கொண்டு நான் உயர்வேன், உயர்த்துவேன் என்று காட்டியவர்கள். மற்றவர்களெல்லாம் தமிழ் படித்தவங்க ஏதோ பாவம் செய்தது போல. நான் தெரியாதனமாக இங்கே வந்துட்டேன், இந்த தேசிய கோயிலுக்கு வந்துட்டேன். நான் அப்பெல்லாம் சொல்லுவேன், தெரியாதனமாக என்ன பண்ணுறீங்க, இப்போ குறைந்தது பேராசிரியராக இருக்கீங்க, அதுக்கு மேலே என்ன வேணும், ஏன் குறைபடுறீங்க, நல்ல இடத்துல தான் இருக்கீங்க, வேலையை பாருங்கள் என்று சொல்லுவேன். நான் நான் துணைவேந்தர் வரைக்கும் வந்தவன், தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும். நான் துணைவேந்தராக இருந்தது ஒன்றும் விளையாட்டு இல்லை, கடுமையான நேரம், எல்லாவற்றையும் முறியடித்து மேலே கொண்டு வந்தேன். சென்னை பல்கலைக்கழகத்தை இந்தியாவிலேயே முதன்மை பல்கலைக்கழகமாக காட்டினேன். அதில் யூனிவர்சிட்டி ஆஃப் எக்ஸலன்ஸ் என்று ஒரு அவார்டு கிடைச்சது. அந்த அவார்டு அஞ்சு பல்கலைக்கழகத்துக்கு தான். அதில் சென்னை பல்கலைக்கழகம் டாப்பில் இருந்தது. அப்போ இந்தியாவில் எங்கே போனாலும் சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் என்றால் ஒரு மரியாதை இருந்தது, ஒரு தனி வரவேற்பு இருந்தது. இதையெல்லாம் நான் தமிழ் படித்தவன், இப்போ ஐயா சொன்னது தமிழ் படித்தேன். திருப்பனந்தாள் செந்தமிழ் கல்லூரியில் நான் தமிழ் படித்தேன். அப்போ இருந்த பேராசிரியர்கள் எல்லாம் பெரிய மனிதர்கள். இந்த சேனாவரையத்துக்கெல்லாம் சுந்தரமூர்த்தி என்று ஒரு மனிதர், பேராசிரியர் சுந்தரமூர்த்தி, பேராசிரியர் வேங்கடராமையா, இன்னும் இருந்த ஒவ்வொரு பேராசிரியரும் பெரிய மலைகள் போல. அவர்களெல்லாம் படித்ததெல்லாம் ஒரு பேர். நாங்கள் படித்ததை மறுநாள் ஒப்புவிக்க வேண்டும். அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் இருந்ததுனால தமிழ் அழுத்தம் பெற்றது. எந்த அவையிலும் நாங்கள் பேசினால் அதற்கு ஒரு மரியாதை இருந்தது. அதுக்கு பிறகு இங்கே சென்னை பல்கலைக்கழகத்தில் நான் வந்த பொழுது சில பேருக்கு என்ன பண்ண போகிறாருன்னு பார்த்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு மூணு மாதத்தில் எல்லாருடைய சந்தேகங்களையும் முறியடித்து மேலே கொண்டு வந்தேன். ஃபைவ் ஸ்டார் வாங்கினேன். யூனிவர்சிட்டி ஆஃப் எக்ஸலண்ட் முப்பது கோடி ரூபா சாங்ஷன் பண்ணிச்சு யூஜிசி, முப்பது கோடி யூனிவர்சிட்டி ஆஃப் எக்ஸலண்ட். நான் கொடுத்ததையெல்லாம் அவர் ஏற்றுட்டார், கொடுத்த திட்டங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டார். அப்படியெல்லாம் வேலை செய்து காட்டினோம். இதில் நான் புரிந்து கொண்ட ஒன்று, சண்டை போடக்கூடாது, சண்டையே போடக்கூடாது. சண்டை போட்டால் வேறு வேலை நடக்காது. நான் யார்ட்டையும் சண்டை போடல.
எல்லோருக்கும் இணக்கமாக நடந்து கொண்டேன், காரியத்தை செய்தேன். அவர்களுக்கு நம்பிக்கை வந்தது. ஃபைவ் ஸ்டார் ஸ்டேட்டஸ் வந்த பிறகு என் பின்னால் எல்லாரும் வந்தாங்க. சென்னை பல்கலைக்கழக ஆசிரியர்கள் அவ்வளவு பேரும் பின்னால் வந்தாங்க. நம்பிக்கை ஏற்பட்டது. அப்போ தான் இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் எக்ஸலன்ஸ் வந்தது. அப்புறம் துறைகளை விரிவு பண்ணோம், எல்லா வேலைகளும் நடந்தது. எது? தமிழ். தமிழ் மூலமாக இதை நடத்தியிருக்கிறேன். தமிழ் என்று பேசவில்லையே தவிர எனக்கு இருந்த பலமெல்லாம் தமிழ் தான். அப்போ இருந்த அப்போ இருந்த பேராசிரியர்கள், அமைச்சர்கள், இன்னும் பெரிய மனிதர்கள் எல்லோரும் என்கிட்ட அன்பாக இருந்தார்கள். அதுதான் என் வெற்றிக்கு காரணம். தமிழாசிரியர்கள், தமிழ்துறை, இதுக்கெல்லாம் வேண்டியது அன்பு. அன்பு அரவணைச்சு போகணும். நம்மை யார் என்று காட்டுவது நம்ம பணிகளே தவிர பதவிகள் மட்டுமல்ல. அதில் நாம் நிறைய வேலை செய்திருக்கோம், சந்தேகம் இல்லை. இங்கே கூட சில நூல்களை சும்மா காட்டுறேன் உங்களுக்கு. தமிழ் ஸ்டடீஸ்னு ஒரு புத்தகம். இதில் இலக்கணம், இலக்கியம், பண்பாடு, வரலாறு எல்லாவற்றையும் எழுதியிருக்கிறேன். ரொம்ப முக்கியமான செய்திகளை. இது உலகத்தமிழ் மாநாடு நடந்த பொழுது வெளிவந்தது. இந்த புத்தகம் ஆறு மாதத்தில் விற்று போச்சு. எனக்கு வியப்பு, அவ்வளவு வரவேற்பு இருந்தது. அதே போல் இன்னொரு புத்தகம் அடிக்கடி சொல்லுவாங்க, தமிழில் எங்கே நல்ல கிராமர் இல்லை, கிராமர் இல்லை. சரி இருங்க அப்படின்னு நான் கிராமர் எழுதினேன். அது முதல்ல எழுதுனது ஆங்கிலத்தில், A grammar of contemporary literary Tamil என்ற இந்த நூலை இந்த நிறுவனம் தான் வெளியிட்டது. இது வெளிவந்த பிறகு வெளிநாட்டுக்காரர்கள் எல்லாம் தமிழ் படிக்க வந்தாங்க. இதை தேடி பிடித்து படித்தார்கள். அப்புறம் இப்போ அண்மையில் நான் ஒரு நூலை கொண்டு வந்தேன். அந்த நூல் தான் தொல்காப்பிய நெறியில் மொழியியல் ஆய்வுகள். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா வெளிநாட்டுக்காரன்னா அப்படியே தலை வணங்குறாங்க. நான் அவர்கள் செய்த தவறுகளை சுட்டி காட்டினேன், தவறுகளை நீக்கினேன். லண்டனிலேயே சில கருத்தரங்குகளில் அவர்களை மறுத்து பேசினேன். டாக்டர் மாறு தான் எனக்கு எனக்கு மேலே இருந்தவர். அங்கே ரெண்டு பேரும் வேலை செய்தோம் தமிழுக்கு, டாக்டர் மாறும் நானும். நான் இருந்த வரைக்கும் அவருக்கு ரொம்ப தெம்பு, ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கு பிறகு கொஞ்சம் சோர்ந்து போயிட்டார் அவரே, இப்போ மறைந்து விட்டார். இந்த நூல் வந்தது. அதுக்கு பிறகு பாருங்க, எதிர்பாராத வகையில் ஜி ஆர் தாமோதரன் அவர்களுக்கு டோக்கியோவிலிருந்து ஒருவர் ஒரு கடிதம் எழுதினார். அதில் தமிழுக்கும் ஜப்பானிய மொழிக்கும் ஏதோ தொடர்பு இருப்பது போல தொடர்பு இருப்பது போல் தெரிகிறது என்று எழுதினார். இவருக்கு வந்த உடனே அந்த கடிதத்தை எனக்கு அனுப்பினார் ஜிஆர்பி அவர்கள். அதுக்கு பிறகு இந்த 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 தகவல் மட்டும் போதாது, இதை பற்றி முடிவு செய்ய இன்னும் தகவல் வேணும்னு உடனே பேராசிரியர் ஓனோ அடுத்த வாரமே நேராக இங்கே வந்து விட்டார்.
இந்த ஒரு ஹோட்டலில் தங்கி ரெண்டு நாள் ஆய்வு செய்து இது மேலும் தொடரத்தக்க ஆய்வு தேவை அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு பிறகு அவர் ஜிஆர்டி அவர்கள் அவர் அழைச்சாருங்க. ஜிஆர்டி ஜிஆர் தாமோதரன் நல்ல கல்வியாளர், நல்ல தொழிலதிபர், ஒரு சிறந்த மனிதர். அவர் நமக்கு விசியாக இருந்தது ஒரு பேர். அவர் அவருடைய நண்பர் கடிதம் எழுதி அவரை இங்கே வர சொல்லுங்க, ஒரு ஆண்டு காலம் டாக்டர் பொற்கோவிடம் அவர் படிக்கட்டும், இந்த ஆய்வு தொடரட்டும்னு எழுதினார். அதுபோல் நடந்தது. ஓராண்டு காலம் இங்கே வந்து தங்கி அவர் படித்தார். அதில் தமிழுக்கு ஒரு சிறப்பு வந்தது. எப்படி ஒவ்வொரு மாநாட்டிலையும் தமிழ் ஜப்பானிய மொழிக்கு அந்த பேப்பருக்கு தான் முதன்மை, முதலிடம் அப்படி வந்தது. இதெல்லாம் ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தூங்கி விட்டால் அவ்வளோதான். அப்போ தான் எழுந்து நின்று வேலை செய்ய வேண்டும். அப்படி வேலை செய்தோம். அதனால தான் இதுக்கு பயன் ஏற்பட்டது. அந்த புத்தகம் கூட இங்கே கொண்டு வந்திருந்தேன். இப்போ நிறைய புத்தகம் எடுக்க முடியல, வச்சுட்டு வந்துட்டேன். தமிழ் ஜப்பானிய ஆய்வு, A comparative study of Tamil and Japanese என்று ஒரு அந்த நூலை மதுரையில் பேசினேன், உலகத்தமிழில் அது வெளியிடப்பட்டது, சென்னையில் பல இடங்களில் பேசினேன். அப்படியெல்லாம் பரப்பினேன் இந்த கருத்தை. அதுக்கு ஒரு மரியாதை ஏற்பட்டது. தமிழுக்கு இப்படி பல வகையில் ஏற்பாடு செய்ய உழைக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். தமிழ் ஒரு பெரிய சுரங்கம். அதில் வேலை செய்ய இன்னும் ஏராளமான ஆள்கள், ஏராளமான வசதிகள் தேவைப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு வரலாற்றை பெற்ற அந்த மொழி இன்றைக்கு ஒரு கிரீக் மொழியை விட, ஒரு லத்தீன் மொழியை விட, வடமொழியை விட மேலோங்கி நிற்கிறது. ஆனால் விடமாட்டேங்கிறாங்க, அங்கங்கே இடைஞ்சல் பண்ணுறாங்க, தடை போடுறாங்க. இவை எல்லாவற்றையும் மீறி மேலே நிற்கிறது தமிழ். அது நமக்கு பெரிய பெருமை. இதுக்கு மேலே இதை நான் பேச விரும்பல. இந்த ஏற்பாட்டை அவர் செய்தது மிகவும் பாராட்டத்தக்க ஒன்று. நாலு பேர் கூடி பேசும் பொழுதுதான் எந்த கருத்தும் வலிமை பெறுகிறது. அப்படிப்பட்ட வாய்ப்பை உண்டாக்கிய இவருக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு நன்றி கூறுகிறேன்.
மிக்க மகிழ்ச்சி.
இனி இந்த பணியை தொடருங்க. நானே பேசினா ரொம்ப நேரம் ஆகிக்கிட்டே இருக்கும். இதோட நிறுத்திடுறேன். ஏன்னா நமக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒன்றே ஒன்று, சுணங்காமல் பின்வாங்காமல் முயற்சியோடு முன்னே போக வேண்டும். அதுதான் மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க நீங்க ஆற்றிய உரை வந்து ஒரு உண்மையில் வந்து எங்களை ஒரு எழுச்சி உணர்வை தூண்டுதா இருக்கு. ஏன்னா இப்போ கூடியிருக்கவங்களே நீங்க வ- வயதில் மட்டும் கிடையாது, அனுபவத்தில் மூத்தவர். அஹ் நீங்க சொன்ன விஷயங்கள் வந்து நான் எப்- எப்படி எடுத்துக்கிறேன்னா, இது வந்து இந்த உரை இந்த தலைப்புல தான் பேசணும் கூட கிடையாது. நீங்க காமிச்சது வந்து ஒரு ஓவரால் ஒரு ஒரு ட்ரோன் ஏரியல் வியூ, ஒரு மேலேருந்து ஒரு பருந்து பார்வையில் பார்த்து இதில் நீங்கள் சொன்ன நிறையா பேர்கள் வந்து என்னுடைய ஆசிரியராக இருக்காங்க. முத்து சண்முகம், சீனிவாசன் பேராசிரியர், என்னுடைய கூட படித்தவங்க ரேணுகாதேவி, இந்த ஒரு ஒரு தலைமுறை பார்த்துருக்கோம். அடுத்து செய்ய வேண்டியது வந்து உங்களை மாதிரியான அனுபவம் மிக்கவர்கள் அடுத்து இப்பயும் இயங்கிட்டு இருக்கவங்க சொல்கிறது மிக முக்கியமானது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆய்வரங்கத்துக்கான மிக முழுமையான ஒரு அருமையான ஒரு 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 ஏரியல் வியூவாக உங்களுடைய உரையை நான் பார்க்குறேன். மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் உங்களோட தொடர்பில் இருக்கிறோம்.
ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.